மீனராசியை எடுத்துக்கொள்வோம். மீன ராசிக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நேரமா நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் என்னன்னா, சார் 7.5 சனியில நடு 2.5 எங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு sir. Total damage, total collapse, கிட்டத்தட்ட ஒரு பேனிக் சுச்சுவேஷனுங்கிறது ஒரு 3-4 வருஷமாவே எங்களுக்கு இருக்கு சார். இப்போ புதுசா ராசியில 2.5 சனி, அப்புறம் ஒரு 2.5 சனி, அதுதான் நாங்கள் எல்லா பிரச்சனைகளையும் மொத்தமா பார்த்தாச்சு, இனிமே என்ன சார் பிரச்சனையை பெருசா பார்க்க போறோம் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சுக்கிரன் இங்கு 3, 8 வீடுகளுக்கு அதிபதி. 8ஆம் வீட்டுல வரும்போது சுக்கிரன் என்பவர் நெகட்டிவான பலன்களை ஏற்படுத்துவார். இப்போ 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் என்றவர் இதை மட்டும்தான் கொடுப்பாரா அப்படின்னா, 3ஆம் இடம் என்பது காம திரிகோணத்தில் வருகிறது. காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர் அவருடைய வேலையை செய்வார். நிறைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. குறிப்பா பயணத்தின் போது நிறைய புதிய தொடர்புகள் என்பது வரும். கணவனை இழந்த நபர்கள், கணவனை பிரிந்த நபர்கள், மனைவியை இழந்த நபர்கள், மனைவியை பிரிந்த நபர்கள், இவர்கள் மூலமாகத்தான் அதிகமாக பிரச்சனைகள் என்பதை சந்திக்க நேரும். தவிர்ப்பது கடினம், தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜூலை மாதத்தில் சனி என்ற கிரகம் ஜூலை 13ஆம் தேதி முதல் வக்கரம் அடைகிறது. ஸோ நிறைய பேருக்கு பலன் மாறும். ஜூலை மாதம் 16ஆம் தேதி இந்த சூரியன் என்ற கிரகம் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. கடகத்தில் புதன் என்ற கிரகம் ஜூலை மாதம் 18ஆம் தேதி வக்கரம் அடைகிறது. இந்த வக்கரம் என்பது அன்டில் 10th August வரை இருக்கிறது. ஜூலை மாதம் 26ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து குரு சுக்கிர யோகமாக அமர இருக்கிறார். மேலும் ஜூலை மாதத்தின் கடைசியில் மார்ஸ், அதாவது செவ்வாய் அங்காரகன் என்ற கிரகம் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இப்போ நிறைய மாற்றங்கள் இந்த ஜூலை மாதம் இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களது ராசிக்கு நல்ல அனுகூலமான மாற்றமா, ஏற்றமா, இல்லை யாருக்காவது எங்கேயாவது சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்குமா, எங்கே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம்.
மீனராசியை எடுத்துக்கொள்வோம். மீனராசிக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நேரமா நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் என்னன்னா, சார் 7.5 சனியில நடு 2.5 எங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு sir. Total damage, total collapse, கிட்டத்தட்ட ஒரு பேனிக் சுச்சுவேஷனுங்கிறது ஒரு 3-4 வருஷமாவே எங்களுக்கு இருக்கு சார். இப்போ புதுசா ராசியில 2.5 சனி, அப்புறம் ஒரு 2.5 சனி, அதுதான் நாங்கள் எல்லா பிரச்சனைகளையும் மொத்தமாக பார்த்தாச்சு, இனிமே என்ன சார் பிரச்சனையை பெருசா பார்க்க போறோம் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகம் இப்பொழுது வக்கிரம், ரெட்ராகிரஷன். அப்படின்னா ஒரு கிரகம் எப்பொழுது வக்கரம் அடைகிறதோ அப்பொழுது அது ஆப்போசிட்டாக எதிர்மறையாக செயல்படும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அது எதிர்மறையாகத்தானே இருந்தது. அப்போ எதிர்மறைக்கு எதிர்மறை அப்படின்னா டபுள் நெகட்டிவ் மேக்ஸ் பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு சனி என்ற கிரகம் இனி நேர்மறையாக இந்த வக்கர நிவர்த்தி அடையும் வரை செயல்படும். அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த 7.5 சனியுடைய தாக்கம் இன்னொரு 4-5 மாதத்துக்கு குறைவாக இருக்கும். இது ஒரு ஃபர்ஸ்ட் குட் நியூஸ். இப்போ இந்த 7.5 சனியில நிறைய அடி வாங்கி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு நிறைய பேர் குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம, காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாம, எக்ஸாம் எழுத முடியாம, செமஸ்டர் எழுத முடியாம நிறைய துன்பங்களை மட்டுமே வந்து சந்தித்து வந்த நபர்களுக்கு, அதாவது ஓப்பனா சொல்லணும்னா ஒரு மூட் அவுட் ஆகி ஒரு டிப்ரெஷன் ஆகி ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல வந்ததுனால நிறைய பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைங்க பக்கத்துல போய் ஒரு புக்ஸோ நோட்ஸோ இல்லை ஒரு லெசன்ஸோ எதுவுமே சொல்லி கூட கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாங்க. இப்போ புத்திரஸ்தானத்தில் புத்திகாரகன் புதன் என்ற கிரகம் வழக்கமா 20-25 நாள்ல கிளம்பிடும். இப்போ கிட்டத்தட்ட ரெட்ராகிரஷன்ல வந்து 50 நாள் இருக்கு. அப்போ குழந்தைகளுக்கு ஒரு பிரமாதமான புத்திசாலித்தனத்தை இந்த புதன் என்ற கிரகம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நமக்கு ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி அப்படிங்கிறது வரும். ஏன்னா வயதை அனுசரித்து அந்த குழந்தைகளுடைய கல்வியாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் வெகு நாட்கள் கழித்து இவர்கள் அதனை பார்த்து சமாதானப்படுத்தி கொண்டு ஒரு சந்தோஷம் அடைய வேண்டிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. இப்ப மீனராசிக்காரர்களுக்கு எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்ப ராசியை விட்டு ராகு வெளில போயிடுச்சு, ராசிக்குள்ளர சனி வந்துச்சு, இது வந்து நமக்கு டேமேஜ் தான், ஆனாலும் ப்ராக்ரஸ் இல்லையே, இதுக்கு இதுதான் காரணமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது மட்டும் கிடையாது. இப்போ ராசிக்கு 2ஆம் அதிபதி தனகாரகன், ராசிக்கு பாகிய அதிபதி செவ்வாய். இதுக்குண்டான இந்த கிரகம் வந்து இவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் நீசம் அடைந்திருந்தார். அப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் மைனஸ்ல போய் நெகட்டிவ்ல போய் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அதே கிரகமும் அவ்வாறு போனா எல்லா பக்கமும் நமக்கு அடி. ஒரு பக்கத்துல சனி, ஒரு பக்கத்துல ராகு, இப்போ செவ்வாய். இப்போ சனி ரெட்ராகிரேஷனுக்கு போறது இவர்களுக்கு பிளஸ், ராகு குரு பார்வைக்கு வந்தது பிளஸ். இப்போ பஞ்சமஸ்தானம் குழந்தைகளை குறிக்காட்டக்கூடிய இடத்தில் புதன் வந்து ஒரு லாங் கேம்ப் போடுறது இவர்களுக்கு பெரிய பிளஸ். செவ்வாய் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு வருவது ஒரு மிகப்பெரிய பிளஸ். 6ஆம் இடத்தில் கேது தனியா இருந்தாலும் இவர்களுக்கு நன்மை தான் செய்யும். அதே 6ஆம் இடத்தில் செவ்வாய் தனியாக இருந்தாலும் நன்மை தான் செய்யும். 5ஆம் இடத்துல மைனஸ் இன்ஃபினிட்டில இருந்த இந்த செவ்வாய் 6ஆம் இடத்துல கேதுவுடன் கன்ஜெக்ஷன் ஆகும் பொழுது முழுசா கொடுக்க வேண்டியது ஒரு முக்கால் வாசி கொடுக்கும். அதாவது something is far better than nothing என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல 100க்கு 100 மார்க் வரலனாலும் கண்டிப்பா ஒரு 70 மார்க் வரும். இங்கு பாக்யாதிபதி செவ்வாய் தனது 4வது பார்வையாக சொந்த வீட்டை பார்ப்பது அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். 10ஆம் அதிபதி குரு சொந்த வீட்டை பார்க்கிறார், 9ஆம் அதிபதி செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறார். பாக்கியம், தொழில், ஜீவனம் என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுகிறது. இந்த மாதம் முழுவதுமே இவர்களுக்கு சுக்கிரன் என்ற கிரகம் ஆட்சி. சுக்கிரன் இங்கு 3, 8 வீடுகளுக்கு அதிபதி. 8ஆம் வீட்டுல வரும்போது சுக்கிரன் என்பவர் நெகட்டிவான பலன்களை ஏற்படுத்துவார். ஆனால் 3ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது வெற்றி ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் ஆட்சி. அவர் முதலில் சூரியனின் சாரம், பிறகு சந்திரனின் சாரம், பிறகு செவ்வாயின் சாரம். இந்த சந்திரனின் சாரத்தில் வரும் பொழுது குழந்தைகளுக்கும், செவ்வாயின் சாரத்தில் வரும் பொழுது மேலும் மேலும் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடம், பூமி, வாகனங்கள், ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அபிவிருத்தி மற்றும் லாபம் என்பதை இவர்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். அப்போ 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் என்றவர் இதை மட்டும்தான் கொடுப்பாரா அப்படின்னா, 3ஆம் இடம் என்பது காம திரிகோணத்தில் வருகிறது. காதல், காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர் அவருடைய வேலையை செய்வார். நிறைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. குறிப்பா பயணத்தின் போது நிறைய புதிய தொடர்புகள் என்பது வரும். வரும் பொழுது அது என்னமோ நம்ம மெய் மறந்து போற மாதிரியும் மயிலிறகால் நம்மை வருடுவது போல் இருக்கும். அப்புறமேட்டு பார்த்தா, என்ன பிரதர் வேலையில போற ஓடனை தூக்கி மடியில விட்டுக்கிட்டேன் பிரதர் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா ஃபோன் காலும் மெசேஜும் ஃபோன் காலும் மெசேஜும் வரும் பொழுது வீட்டில் நீங்க ஃபேமிலியா உட்காந்து பேசவே முடியல பிரதர், பேசாம ஃபோனை சுவிட்ச் ஆஃப்ல போட்டு வச்சிடலாம் பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் என்பது புதிது புதிதாக ஏற்படும். நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா, எங்கே நோ அப்படின்னு சொல்லணும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். தேவைப்பட்டால் யோகா, தியானம், பயிற்சி, முயற்சி எல்லாம் எடுத்துக்கொண்டு ஏதோ நம்ம ரொம்ப இனோவேட்டிவா பண்ண போறோம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப்லலாம் என்று யோசிக்காமல் புத்திசாலித்தனமாக உங்களை பார்த்து கொள்வது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ராசியில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகம் மூன்றாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ Saturn is influencing the Venus. கணவனை இழந்த நபர்கள், கணவனை பிரிந்த நபர்கள், மனைவியை இழந்த நபர்கள், மனைவியை பிரிந்த நபர்கள், இவர்கள் மூலமாகத்தான் அதிகமாக பிரச்சனைகள் என்பதை சந்திக்க நேரும். தவிர்ப்பது கடினம், தவிர்ப்பது புத்திசாலித்தனம். இந்த ஒரு மைனஸ் பாயிண்டை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கிட்டா போதுமானது. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய், ராசியில் இருக்கக்கூடிய சனியை செவ்வாய் என்ற கிரகம் பார்க்க இருக்கிறார். அதுவும் அஷ்டம பார்வை. அப்போ இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது சின்ன பெயின் வந்தா தொடக்கத்திலேயே நம்ம போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ராசி என்பது தலை. சில நேரத்துல ஒத்த தலைவலி, மைக்ரேன், இந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தால் நம்ம போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். வாகனங்கள் ஓட்டும் பொழுது ஹெல்மெட் மேண்டேட்ரி, கம்பல்சரியாக தலைக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும். இந்த செவ்வாய் சனி பார்வை அப்படிங்கிறது இந்த கால்சியம் சத்து குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு. சனி அப்படின்னாவே கசப்பு, செவ்வாய் அப்படின்னாவே கோபம், வெறுப்பு. இதன் மூலம் ஏதாவது நம்ம கோபத்தை வெளிப்படுத்துறது, தேவையில்லாத பிரச்சனைகள்ல போய் நம்ம அடிதடியில இறங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்மை செய்ய தூண்டும். இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம அவாய்டு பண்ணிட்டு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி, முயற்சிகளில் மேலும் மேலும் வெற்றி, பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்ப்பது, வெகு நாட்களுக்கு பிறகு போட்டி தேர்வுகளில் எழுதி அதன் மூலம் மேலும் மேலும் வெற்றி பெற்று, குறிப்பா இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கெல்லாம் நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல அரிய வாய்ப்பு என்பது ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் இங்கு ஆறாம் அதிபதி சூரியன் நான்காம் வீட்டில் இருப்பதனால் அரசாங்கத்திலேயே நமக்கு ஒரு சொற்பமான வட்டியில ஒரு நல்ல டீசென்டான கடன் கிடைக்கும். நம்ம வெளியில போய் நான் மீட்ரு வட்டி, மோட்ரு வட்டி, ஸ்லோ வட்டி, ஸ்பீடு வட்டியிலெல்லாம் நான் வாங்குறேன் சார் அப்படின்லாம் சொல்ல தேவையில்லை. கொஞ்சம் முயற்சி பண்ணி டீசெண்டாக கவர்மெண்ட்லேயே கம்மி இன்ட்ரெஸ்ட்ல ஒரு நல்ல லோன் வாங்கி அதன் மூலம் ஒரு நல்ல மெட்டல்ஸ் வாங்குறதோ, ப்ராப்பர்ட்டி வாங்குறதோ, சுப செலவுகளை இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறது, குழந்தைகளை வெளிநாடு அனுப்புறது, இந்த மாதிரி அனுகூலமான விஷயங்களுக்கு நீங்கள் உபயோகித்துக் கொள்ளலாம். இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அதுக்கு மட்டும் பரிகாரம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு நமக்கு மேலும் மேலும் அபிவிருத்தி என்பதை ஏற்படுத்தும். இரவு நேரத்தில் நம்மை யாராவது டென்ஷன் படுத்துவார்கள், அந்த நேரத்துல மட்டும் நம்ம டென்ஷன் ஆகாம, இரிட்டேட் ஆகாமல் இருப்பது புத்திசாலித்தனம். இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது நம்ம மிகவும் வேகமாக செயல்பட வைக்கும். இப்போ நமக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறது நம்ம தொழில் சார்ந்த ஒரு மென்டார், ஒரு குருவை நாம் தேர்வு செய்து அதன் மூலம் நமக்கு நன்மையான பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வருவது போல் ஏற்படுத்தி கொள்வது என்பது புத்திசாலித்தனம். தொழில் ரீதியாகவும் பாக்கியங்கள் ரீதியாகவும் முயற்சிகள் ரீதியாகவும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் இந்த ஜூலை மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகளும் அதன் மூலம் வெற்றிகளும் பெறுவதற்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறது. இதனை புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள்.